Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி உடம்புக்கும் குளிர்ச்சி தரக்கூடியது. வாய்ப்புண் வயிற்றுப்புண் இருக்கிற சமயங்களில் தேங்காய் பாலோடு இதை சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அல்சர்லாம் வந்து நல்லா வந்து சரியாகும். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஜவ்வரிசியை வச்சு ஜவ்வரிசி பா பால்ஸ் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஜவ்வரிசி வந்து மரவள்ளி கிழங்குலேருந்து தான் தயாரிக்கிறாங்க. அதனால் இது தாராளமாக வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு ஒன் டுவெண்ட்டி கிராம் போல் சவ்வரிசி வந்து எடுத்துருக்கிறேன், மாவு சவ்வரிசி. இதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடு பண்ண சுடு தண்ணி கொஞ்சம் இதில் வந்து முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க, சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி மூழ்கிட்டு ஒரு அரை இன்ச்சு மேலே தண்ணி இருக்கிற மாதிரி தான் நான் ஊற்றிருக்கிறேன். இப்போ இந்த ஜவ்வரிசி நமக்கு நல்லா ஊறி வரணும். அப்போ தான் ஜவ்வரிசி பால் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இப்போ அப்படியே ஒரு அரை மணி நேரம் விட்டுற போகிறேன். அரை மணி நேரத்துக்கு அப்புறம்லாம் நம்ம ஊ ஊற்றின தண்ணி எல்லாம் ஜவ்வரிசி நல்லா உறிஞ்சிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ஊறி வந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஜவ்வரிசி வந்து ஊறணும். அதுக்காக ரொம்பவும் வேண்டாம், ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் ஊற்றிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நம்ம ஜவ்வரிசி ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு இந்த சுடுதண்ணிலே வந்து நம்ம ஊறிடணும். அதுக்கு அப்புறம் வந்து நம்ம பால் செஞ்சால் தான் நம்ம ஜவ்வரிசி பால்ஸ் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளே ஃப்ரெஷ்ஷாக உடச்ச ஒரு தேங்காயில் ஒரு பாதி மூலியை மட்டும் நல்லா திருவி கொஞ்ச நேரம் எடுத்து நான் வந்து பூர்ணம் செய்ய போகிறேன். கொஞ்ச நேரம் தேங்காய், அது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. இப்போ இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஜவ்வரிசி பால்ஸ்குள்ளே வைக்கிற பூர்ணம் நமக்கு ரெடி ஆகிடும். அடுத்ததாக தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு மீதம் இல் உள்ள தேங்காய், ஒரு ஏலக்காய், கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச தண்ணியை முதல்ல வந்து நம்ம ஜூஸ்லாம் வடிகட்டுற வடிகட்டியில் வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு தேங்காய் பால் வந்து எடுக்க போகிறேன். மொதல் டைம் தண்ணி ஊற்றி அரைச்சது இதையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த தேங்காய் சக்கை இருக்கும்ல, இதில் இன்னும் ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அந்த பாலையும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி எடுக்கும் பொழுது நமக்கு தேங்காயில் இருக்கிற ஃபுல் சத்துமே வந்து நமக்கு கிடச்சிரும். இப்போ அந்த தேங்காய் பாலுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையுடைய அளவு வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து ஸ்வீட் சாப்பிடுவோமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது தேங்காய் பால் அந்த தேங்காய் பூரணம் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே ஜவ்வரிசியும் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி அமுக்கும் பொழுது நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்து நல்லா மசிஞ்சிடணும். இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு பால் செஞ்சு வேக வைக்கும் பொழுது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும் பொழுது அப்படியே நுங்குலாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் தண்ணி ரெண்டு கையும் வந்து தண்ணியில் நனைச்சிட்டு ஒரு உருண்டை வந்து எடுத்து உள்ளங்கையில் இந்த மாதிரி தட்டி வச்சுக்கலாம்.
இது வந்து உருண்டைகள் உருட்டும் பொழுது கொஞ்சம் வந்து கையில் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். ஒட்டும் பொழுது அப்பப்போ லைட்டாக தண்ணி தெளி தண்ணியில் நனைச்சிக்கோங்க. இந்த மாதிரி வந்து கையில் வந்து தட்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் தான் தேங்காய் பூர்ணம் வச்சுக்கலாம். பூர்ணம் வச்சுட்டு நான் இப்போ வந்து செஞ்சு காட்டுற மாதிரியே ஜவ்வரிசியை வந்து மேலே அலங்காமல் எடுத்து வச்சு நல்லா ஒரு ரவுண்டு பால்ஸ் மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது வந்து ஃபஸ்ட் டைம் செய்யும் பொழுது நமக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் டைம் எடுத்து செஞ்சோம் அப்படின்னா ஜவ்வரிசி ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டிட்டு நல்லா வந்து சூப்பரான பால்ஸ் நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை உங்களுக்கு இந்த மெத்தட் வந்து கஷ்டமாக இருக்குது செய்யறதுக்கு அப்படின்னா பின்னாடி வந்து இன்னொரு மெத்தடு காட்டுறேன். கண்டிப்பாக அதையும் பாருங்கள். கண்டிப்பாக அது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு ஜவ்வரிசி பால் செய்கிறதுக்கு நம்ம வந்து பாயசமாகவோ இல்லைன்னா ஜவ்வரிசி கஞ்சியை வச்சு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கூட நம்ம யோசிப்போம். ஆனால் நம்ம இந்த மாதிரி ஜவ்வரிசி பால் செய்யும் பொழுதோ அதோடைய அளவு வந்து நம்ம அதிகமாக வந்து எடுத்துக்குவோம். அதோட நம்ம தேங்காய் பாலோடு சேர்த்து சாப்பிடும் பொழுது தேங்காய் பாலோடைய அதோடைய நன்மையும் ஜவ்வரிசியும் சேர்ந்து நமக்கு டபுள் பெனிஃபிட் மாதிரி இருக்கும். அதுவும் வயிற்று புண் வாய்ப்புண் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இதை சாப்பிட்டு பாருங்கள், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இது வந்து உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி. அதனால் நமக்கு சளி காய்ச்சல் இருக்கும்போது மட்டும் இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்ற எல்லாருமே சாப்பிடலாம். இப்போ நான் சொன்ன ரெண்டாவது மெத்தட் இதுதான். நல்லா அந்த வீட்டில் இருக்கிற குழிக்கரண்டி சாம்பார்லாம் எடுப்போம்ல, அந்த கரண்டியில் நல்லா ஒரு லேயர் அளவுக்கு கொஞ்ச நேரம் ஜவ்வரிசியை ரவுண்ட் ஷேப்பில் நல்லா அமுக்கி கொடுத்துட்டு அந்த பள்ளத்தில் நம்ம தேங்காய் பூர்ணத்தை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஓரங்களில் இருக்கிற அந்த ஜவ்வரிசி வந்து உள்ளே அலங்காமல் தள்ளி விட்டு மேலே இருக்கிற கேப்புக்கு கையால் தட்டி தட்டி இந்த மாதிரி ஜவ்வரிசி வந்து வச்சு மறைச்சி வச்சுட்டு அழுங்காமல் நம்ம கையை தண்ணியில் நனைச்சிட்டு கரண்டியில் இருக்கிற ஜவ்வரிசி பால்ஸ் அப்படியே எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் நல்லா அமுக்கு அமுத்தி கொஞ்சம் வந்து ரவுண்ட் ஷேப் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியான பால்ஸ் ரெடி ஆகிடும். ஃபஸ்ட்டு மெத்தடில் செஞ்சது வந்து நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி நீங்கள் செய்யுங்க. இது உண்மையாகவே ரொம்பவே ஈஸியான ஸ்டெப் தான். எனக்கு இன்றைக்கி நான் ஊற வச்ச ஜவ்வரிசியில் ஒரு நாலு உருண்டைகள் வந்துச்சு. இப்போ இந்த உருண்டைகளை நல்லா வந்து இட்லி பானையில் வச்சு வேக வச்சுக்கலாம். உருண்டைகளை வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம இட்லி பிளேட் வச்சு ஒவ்வொன்றா உள்ளே எடுத்து வச்சு மூடி வச்சிடலாம். இது வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கம்மியாக தான் ஆகும். நம்ம வந்து எடுத்து பார்க்கும் பொழுதே தெரியும், நம்ம அந்த கிறிஸ்டல் மாதிரி ஆகிடும். நம்ம வந்து ஜவ்வரிசி வந்து பால் கலரில் தானே இருக்குது. வெந்ததுக்கு அப்புறம் நல்லா கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்கும். அதுவே நமக்கு வெந்த மாதிரி இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஜவ்வரிசி பால்ஸாக எடுத்து வெளியில் வச்சிடலாம்.
கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்ன இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இந்த ஜவ்வரிசி பால்ஸ்குள்ளே நம்ம பூரணம் வச்சு வச்சு செஞ்சுருக்கிறதுனால மேலே நொங்கு மாதிரி உள்ளே வந்து ஸ்வீட்டாக சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங்.